ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். எப்படி இருக்கே? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இங்கே பாருங்கள், நான் தட்டாங்கல் போட்டு விளாண்டிட்டு இருக்கேன். இந்த விளாட்டு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ வந்துட்டு அந்த காலத்துலலாம் அப்படி இந்த மாதிரி விளாட்டு விளாட போய் தான் கண்ணுக்கும் கைக்கும் உடற்பயிற்சி கொடுக்க போய் தான் கண்ணுக்கு வந்து அந்த காலத்தில் பாருங்கள் நிறைய பேர் கண்ணாடி போட்டுக்கவே மாட்டாங்க. இப்போல்லாம் பாருங்கள், ரெண்டாம் வகுப்பு படிக்கும் போதே பிள்ளைகளுக்கு கண்ணாடி போட்டுக்குங்க. ஏன்னா காரணம் செல்லு பார்த்து பார்த்து கண்ணுக்கு கண்ணாடி போடுற சூழ்நிலை வந்திருக்கு. அந்த காலத்துல எங்கள் அப்போல்லாம் பாட்டி தாத்தா அவங்கெல்லாம் பாருங்கள் கண்ணாடி நிறையா பேர் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த உடற்பயிற்சி கண் மேலே கீழே மேலே கீழே அப்படியே போயிட்டு போயிட்டு வருமா, கையும் மேலே கீழே அப்படியே ஆட்டி அந்த மாதிரி உடற்பயிற்சி கொடுக்கறதுனால தான் அந்த மாதிரி நல்லா ஆரோக்கியமாக வந்திருக்காங்க. இனிமேல் அந்த ஆரோக்கியம் நமக்கு கிடைக்குமான்னு தெரியலை, கிடைக்க கண்டிப்பாக வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
போதும்.